ஒசூரில் வந்து ஃப்ளைஓவர் வந்து விரிசல் விட்டுருக்குன்னு சொல்லி இப்போ சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒசூர்லேருந்து, அதாவது கிருஷ்ணகிரி டு பெங்களூர், பெங்களூர் போகிற மட்டும் லாக் பண்ணிட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா லைட் வெஹிக்கிள் மட்டும்தான் மேலே போகணும். காரு, டாடா ஏசி, பிக்கப் அவ்வளோதான் அலௌடு. பைக்கு அதுக்கு மேலே இந்த van, four nought seven, lorry, Taurus bus இதெல்லாம் அலௌடு கிடையாது. அதனால் நீங்கள் வந்து சர்வீஸ் ரோட்லேயே தான் போய் ஆகணும். பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே நுழைஞ்சி அதுக்கப்புறமா நீங்கள் மேலே ஃப்ளைஓவருக்கு ஏறிக்கலாம். அந்த ஒரு ஃப்ளைஓவர் மட்டும்தான் ப்ராப்ளமாக இருக்குது. அதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போதைக்கு வந்து வுட்டு கட்டைகளெல்லாம் கொடுத்து அடுக்கி அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் இப்போ லைட் வெஹிக்கிள் மட்டும் அலோவ் பண்ணிட்டாங்க. டெல்லியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு குழு அமைச்சு அவங்க வந்து வர வைக்கிறதுக்காக நடந்துகிட்ருக்க வேலை இன்னும் வரல. வந்தாலும் எப்படியும் டூ மந்த்து மேலே ஆயிடும். ஸோ லேட் ஆகும். அது வரை பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்வீஸ் ரோடு தான் வரணும். ஆல்ரெடி டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து ஃபில்டர் பண்ணிட்டாங்க. ரிங் ரோடில் கனெக்ட் பண்ணி அவுட்டரில் விட்டுட்டாங்க. அங்கே லோக்கல்லேருந்து வர வண்டிங்க வந்து வந்தீங்கன்னா மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. டோட்டலாக வந்து நீங்கள் கீழே போய் தான் போய் ஆகணும். பஸ் ஸ்டாண்டுக்கு கீழே போய் தான் வந்தாகணும். டிராஃபிக் தான் ஆனால் பட் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். வர ஆப்ஷன் கிடையாது. மேலே வந்து அலௌடு இல்லை. ஒசூர் பாலம் பிரிட்ஜு வந்து விரிவடைஞ்சிருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து டிவைடர் வச்சுருக்காங்க. பார்த்து மெதுவாக போங்க. ஆப்போசிட் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது கனரக வாகனங்களை அலோவ் பண்ணலை. காரு, லைட் வெஹிக்கிள் மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. ஆப்போசிட் லைன் தான் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ இப்போதைக்கு தற்காலிகமாக வந்து லாக் பண்ணி வச்சுருக்குறாங்க. எல்லாருமே வந்து சர்வீஸ் ரோட்டில் தான் ஹெவியாக டிராஃபிக் ஆகுது. அதனால் பார்த்து வாங்க, ஓகேங்களா?